அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் பிரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி கதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அதிரடியான சிறப்பான மாதமா இருக்க போது பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்க போது கடந்த காலகட்டங்களில் இருந்த நெகட்டிவ்ஸ் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறைய போகுது முதல்ல ஒரு விஷயம் கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்குது கடந்த ஏழு மாத காலகட்டமாக ரொம்ப பிரச்சனைய சந்திச்சிருக்கீங்க மன வருத்தம் அதிகமாக இருந்திருக்கும் இதுக்கு காரணம் உங்க ராசி அதிபதி சனி பகவான் தான் இவர் உங்களை எந்த அளவுக்கு கசைக்கு பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சுத்தார் சுய ஜாதகத்துல சனி புத்தி நடந்திருந்தா உங்களுக்கு ரொம்பவே கஷ்டம் அதே மாதிரி சுய ஜாதகத்துல சனி பகவான் வக்ரகதியில இருந்தாலும் ரொம்ப கஷ்டம் அதாவது உங்க சுய ஜாதகத்துல ராசி கட்டத்துல லக்னத்திலிருந்து இருந்து ஆறு எட்டு பனிரெண்டு இல்ல மேஷ மனையில நீச்சமாயி சனி பகவான் இருந்தா உங்களுக்கு ரொம்பவே கஷ்டம் துலாம் ராசியில சனி பகவான் இருந்தா ஏன்னா அங்க இல்லையா அப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும் சனி பகவான் ராகுவோடையோ கேதுவோடையோ செவ்வாயோடையோ பரிவர்த்தனையோ பார்வையோ பட்டிருந்தா சில சொல்ல முடியாத பிரச்சனைகள் வந்திருக்கும் இதிலிருந்து முழுவதும் விடுபடணும் மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒன்றரை வருடம் ஆகும் இந்த ஒன்றரை வருடத்துல நடுவுல ஒரு சின்ன ரிலாக்ஸேஷனை சனி பகவான் அதுதான் இந்த வக்ரம் இந்த வக்ரம் ஆனதுனால ஆடி மாதம் முழுவதும் ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த ஆடி மாதத்துல கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்க போகுது மேலும் குருவோட ராகு இணைந்து சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குருமங்கல யோகத்தோட இருக்கும் காரணத்தினால சொந்த வீட்டில் குடியேறுவதற்கான அமைப்பும் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் தாய்க்கும் உங்களுக்கும் உண்டான ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கும் உங்க வாழ்க்கை தரம் உயரும் இந்த காலகட்டத்துல மனசுல ஒரு சின்ன வருத்தம் இருந்ததுன்னா கூட அது தெளிவாகி அது ஒரு சரியான தேடல் புரிந்துணர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும் கும்பராசி அன்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் கடகராசி அன்பர்களையும் கண்ணிராசி அன்பர்களையும் தவிர்த்துறீங்க வாழ்க்கையில் போராடிக்கிட்டே தான் இருக்கணும் அந்த பிரச்சனை போயிடும் கடந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் காது வலிக்குது கை வலிக்குது வாய் வலிக்குது இந்த மாதிரியே ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை போயிருக்கும் ஆனா ஆடி மாதம் ரொம்ப சைலண்டா இருப்பீங்க அற்புதமா போகும் மேஜரா மூன்று கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக சாதகமா இருக்காங்க அதை விட சாதகமா சந்திரன் கேதுவோட இணையும் போதும் சந்திரன் சனியோட இணையும் போதும் ரொம்ப பெஸ்டா இருக்கும் அதாவது இந்த கிரகங்களோட சந்திரன் இணையும் போது வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஆடி மாதத்துல நிச்சயம் ஏற்படும் உங்க சுய ஜாதகத்துல சனி புத்தி நடக்குதுன்னா நீங்க இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்துல சனிக்குண்டான பரிகாரம் பண்ணீங்கன்னா போதும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் பொதுவாகவே குமராசி அன்பர்கள் தேவிப்பட்டினம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க கடற்கரைக்கு சென்று அந்த தேவிப்பட்டினம் ஆலயத்தை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நற்பலன்கள் கிடைக்கும் குறிப்பா ஆடி மாதத்துல அவசியம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஆடி மாதம் நாளே அம்மன் மாதம் இரண்டு விஷயங்கள் இந்த மாதத்துல நீங்க ஃபாலோ பண்ணுங்க ஒண்ணு வராகி அம்மன் சுயம்புவா இருக்கக்கூடிய உத்தரகோசமங்கை மங்கை சிவபெருமானுடைய முதல் ஸ்தலமே அதுதான் நடராஜர் இருக்கக்கூடிய ஸ்தலம் இந்த உத்தரகோஷ மங்கையில வாராகியம்மன் சுயம்புவா இருக்காங்க அந்த வாராகியம்மன் கும்பராசி அன்பர்கள் சென்று வழிபட்டு வரும்போது தைரியம் நம்பிக்கை ஒரு பவர் அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி உண்டாகும் உங்கள் வாழ்க்கையில் இதுதான் பெஸ்ட்டான தருணம்னு கூட சொல்லலாம் அவ்வளோ ஒரு பெஸ்டான ஸ்தலம் இந்த உத்தரகோசமங்கை அந்த கோவில வழிபட்டவங்க அடுத்த இந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணணும் என்னன்னா தேவிப்பட்டினம் தேவிப்பட்டினம் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல்னா கும்பராசி அன்பர்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தலம் இந்த தேவிப்பட்டினம் ஸ்தலம் தேவிப்பட்டினம் நீங்கள் வந்தாலே சந்தோஷமா இருப்பீங்க தேவிப்பட்டினம் அந்த ஊரே அவ்வளோ பெஸ்ட் இந்த தேவிப்பட்டினத்துக்கு போயிட்டு நவக்கிரகத்தை வணங்கிட்டு போனீங்கன்னா கும்பராசி ஆன்பர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அவங்க வாழ்க்கையில புரிதல் இருக்கும் ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் சில விஷயங்கள்ல ஏமாற்றங்கள் கூட இருந்திருக்கலாம் அது எல்லாமே மாறும் மனசுக்கு விருப்பமான ஒரு விஷயம் மனசு தேடக்கூடிய ஒரு விஷயம் இல்லாம கூட போயிடுது இல்லையா அந்த மாதிரி ஒருமுகத்தன்மையோட நம்ம எதிர்பார்ப்பு நிறைவேறணும் அப்படிங்கிற முழு எண்ணத்தோட இங்க இருக்கும் சிவபெருமான வனங்கனிங்கன்னா ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் நிச்சயமா நல்லது நடக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கால புருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி ஆனா இரண்டாம் வீட்டில் இருக்கும் ராகுவால குடும்பத்துல நிறைய குழப்பங்கள் கடந்த கால கட்டங்கள்ல ஏற்பட்டு இருக்கலாம் ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை சமாளிச்சுக்கலாம் ஆனா மனசுல குழப்பம் வந்தா எப்படி சமாளிக்கிறது அந்த குழப்பம் அதிகமா இருந்திருக்கு மனசுல ஒரு தன்னிறைவுங்கிறது இருக்கவே இருக்காது எந்த விஷயத்துலையுமே ஏதோ ஒரு சிக்கல் இருக்க மாதிரியும் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு ஒத்து போகாத மாதிரியே இருக்கும் அதை கண்டறிந்து சால்வ் பண்ணக்கூடிய காலகட்டம் இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களா இருக்கும் முக்கியமான தருணங்களா இருக்கும் ஆனா அவங்களுக்கு வாழ்க்கை தோல்வியில போய் முடியற மாதிரி இருக்கும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலும் தோல்வி முடிஞ்சிருக்கும் ஷேர் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களா இருந்தாலும் சரி பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நிறைய கும்பராசி அன்பர்களும் சரி வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இருக்க மாதிரி இருக்கும் பணம் நம்ம கையை விட்டு போயிடுச்சுங்கிற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு பணத்தையும் போராடி மீட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அதிலும் கும்பராசி பெண் நேயர்களுக்கு ஏன் மனசுக்குள்ளே இவ்வளோ பயம் ஏன் இருக்கமான ஒரு சூழ்நிலை உடம்பு ஏன் இவ்வளோ தூரம் படுத்துது அப்படிங்கறது தெரியாமலே இருக்கும் நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு தாயே எதிரியா இருப்பாங்க பெண்களுக்கு தாயே எதிரியா இருக்கலாம் நிறைய சாபம் வாங்கிருப்பீங்க உங்களுக்கு அடுத்தவங்களால பட்ட அந்த ரணம் வேதனைங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கும் ஆனால் உடைச்ச மாதிரி இருக்கும் யார்கிட்ட சொல்லி தெரியாது ஆனால் ஆடி மாதம் குழந்தை பாக்கியம் நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும் திருமண பாக்கியம் சற்று தள்ளி போகலாம் ஆனா அதை பத்தி வருத்தப்படாதீங்க முயற்சி செஞ்சா நன்மைகள் உண்டு ஆடி முதல் பதினெட்டு நாட்கள் கொஞ்சம் சோதனையா தான் இருக்கும் இந்த ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் சற்று சோதனையா இருக்கும் அந்த பதினெட்டு தேதிக்கு பிறகு வெற்றி வாகை சூடக்கூடிய நாட்களா நிச்சயமா இருக்கும் உங்க லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்ங்கிறது வேணும்னா ஆடி மாதத்துல பிற்பகுதியில கண்டிப்பா ஏற்படும் ஒரு வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி அலுவலகம் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி படிப்புல இருக்கும் பிரச்சனையா இருந்தாலும் சரி ஒரு ரிசல்ட் வர வேண்டிய பிரச்சனையா இருந்தாலும் சரி எதுலையுமே ஒரு முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா ஆடி மாதத்துல ஏற்படும் ஆடி மாதத்துல உங்களுக்கு அமர்கலமான சில அமைப்புகள் ஏற்படும் சில வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும் வெளிநாடு செல்லும் யோகமும் ஒரு சில கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இனிமையான சில விஷயங்கள் நடக்கும் உங்க வாழ்க்கையில இனிமை சந்தோஷங்கிறது கடந்த எட்டு மாதத்துல ரொம்ப கம்மியா இருக்கும் ரிலாக்ஸ்டா ஒரு சண்டேல தூங்க கூட முடியாது ஏதாவது ஒரு யோசனை இரவு முழுவதும் ஏதாவது ஒரு கற்பனை இப்படிங்கிற விஷயம் எல்லாம் உடைஞ்சு ஒரு தெளிவான சிந்தனையோட லைஃப் இந்த மாதத்துல போகும் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் மனசுக்கு ஆறுதல்னு சொல்றோம் இல்லையா இந்த மனதுக்கு ஆறுதலான செய்தியா போட்டி தேர்வுகளில் இந்த மாதத்துல வெற்றி பெறுவீங்க குடும்ப உறவுகள் சுமூகமாகும் பேச்சு வழக்குல இருந்த சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல மறையும் உங்க நீண்ட நாள் நட்புகளை சந்திச்சு மகிழ்வீங்க பேச வேண்டிய நபர் பேசுவாங்க பணவரவுல இருந்த தடங்கல்கள் அகலும் ஒரு சிலருக்கு கொடுத்து வச்ச பணம் திரும்ப வருமான்னு யோசிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா அந்த பணம் இந்த காலகட்டத்துல ட்ரை பண்ணீங்கன்னா திரும்ப வரும் ஒரு சிலர் பணம் வாங்கிட்டு அதை கொடுக்க முடியாமல் ஒருத்தவங்களை பார்த்து பயந்து ஓடி ஒளிஞ்சிட்ருக்கீங்க இல்லையா அந்த சூழல் இந்த காலகட்டத்தில் மாறும் துணிஞ்சு பேசி பிரச்சனைகளை சரி பண்ணுவீங்க ஒரு ஆகட்டும் உங்களுக்கு லோன் இருக்கக்கூடிய எந்த விஷயங்களும் ஆடி மாத உங்களுக்கு சாதகமாகும் உடல் ரீதியான ஒரு சிலர் பிரிஞ்சிருக்கீங்க கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க குழந்தைகள் கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கீங்க வாழ்க்கை ஒரு போராட்டமா இருக்கு எதுக்கு வாழறோன்னே தெரியல முயற்சிகள் தோல்வி அடையதுன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் தோல்வியின் விளிம்புக்கே சென்று வந்த சில கும்பராசி கும்பராசி அன்பர்களுக்கும் இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா வாழலாமா வேணாமான்னு ஒரு சில கும்பராசி அன்பர்கள் நினைக்கிறாங்க இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறும் லவ் ஃபெயிலியராக இருக்கட்டும் குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும் சம்பளம் சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கட்டும் சம்பளமே ஒரு சிலருக்கு கிடைக்கல ஒரு சிலருக்கு சம்பளம் பத்தில வேலையில் பிரச்சனை ஒரு சிலருக்கு நீங்களாக வேலையை விட்டு ஓடிடுங்கிற அளவுக்கு மறைமுகமாக டார்ச்சர் பண்ணுவாங்க வேலையில் ஒரு சிலருக்கு வேலையே இல்லாமல் தவிச்சிட்ருக்கீங்க படிச்சு என்ன பிரயோஜனம் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரியான லெவலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் இந்த மாதத்துல ஒரு மாற்றம் பிற்பாதியில் ஆடி மாத பிற்பாதியில் ஏற்படும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா தான் பிற்பாதியில் பிரச்சனை தீரோங்கிறது இல்லை இயல்பாகவே ஆடி மாத பிற்பாதியில் உங்களுக்கு பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும் ஆனால் கூடவே முயற்சி அவசியம் தேவைப்படும் நீங்கள் முயற்சி செஞ்சாதான் உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணால் தான் வேலை கிடைக்கும் வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது முயற்சி செஞ்சாதான் உங்களுக்கு எதிலும் சாதகம் இருக்கும் முயற்சி செஞ்சாதான் உங்களுக்கு பெண்ணும் ஆணும் கிடைப்பாங்க முயற்சி செஞ்சாதான் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும் முயற்சி செஞ்சாதான் பிரச்சனைகள் தீரும் லாஸ்ட் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த தேவிப்பட்டினமும் உத்தரகோ நீங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில திருப்பமுனை கண்டிப்பா நூறு சதவீதம் ஏற்படும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்